கார்பரேஷன் லிமிட்லேயே உங்களுக்கு ஒன் பிஹெச்கே ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ்லேயே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ் தானுங்களா?
ஆமாம், டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ் தான்.
என்னங்க சார் சொல்றீங்க, ரொம்ப கம்மியா இருக்கு.
ஆமாம் ஆமாம்
நான் எல்என்டி பைபாஸ் பார்த்தனே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ப்ராஜெக்டோட ரேட்டு கண்டிப்பா அதிகமாக தான் இருக்கும்னு நினைச்சேன். ஆனால் கம்மியான பட்ஜெட்ல வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி தரங்கிறது உண்மையிலே ஒரு சூப்பரான ப்ளஸ் பாயிண்டா இருக்கு.
சரிங்க. ஆமாங்க.
Hello friends, welcome to Vera Level Channel. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல, அதாவது கோயம்புத்தூர் டு பாலக்காடு பைபாஸ் மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் தாங்க வந்திருக்கோம். ப்ராஜெக்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஹில் வியூ சாரங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான on road project. Project details explain பண்றதுக்கு மெட்ரோ சிட்டி டெவலப்பர்ல இருந்து தண்டபாணி சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அதாவது ப்ராஜெக்ட் பார்த்தாங்க சார், உள்ள வந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டா பண்ணிருக்கீங்க.
சரிங்க.
பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எல்என்டி பைபாஸ், பைபாஸ்லேருந்து நடந்த ஒரு டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ப்ராஜெக்ட் இருக்கு. நம்ம மெட்ரோ சிட்டி டெவலப்பர் பத்தி ஒரு இன்ட்ரோ மட்டும் கொடுத்துருங்க சார்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், மெட்ரோ சிட்டி டெவலப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஒரு பியூட்டிஃபுல்லான சூப்பரான ப்ராஜெக்ட் இது. இப்போ கோயம்புத்தூர்னுடைய பிரைம் லொகேஷன் பாலக்காடு டு கோயம்புத்தூர் அந்த ஜங்ஷனில் பைபாஸ் மேலேயே இருக்கக்கூடிய ஒரு ஸ்பாட் தான் வந்து மதுக்கரை. இப்போ மதுக்கரை அந்த எல்என்டி பைபாஸ் மேலேயே மெயின்லேயே நம்மளுடைய ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப பிஸியான இடம். இந்த இடத்து பேர் வந்து திருமலையம்பாளையம் பிரிவு.
சார் கண்டிப்பா இது வந்து ஒரு பிஸியான ரோடு தான். வந்ததுலேருந்து பார்க்குறேன் காலேஜ் பஸ்ஸாக இருக்கட்டும், பஸ் வந்து போயிட்டே தான் இருக்கு. முன்னாடியே பஸ் ஸ்டாப் இருக்கு இல்லைங்களா சார்?
ஆமாம் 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 பஸ் ஸ்டாப்.
ஓகேங்க சார்.
ம்
நம்ம சைட்டுக்குள்ள என்ன மாதிரி அம்யூனிட்டிஸ் எல்லாம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிடுங்க சார்.
அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இமீடியட்டாக வீடு கட்டி நீங்கள் குடி வர்றதுக்கு என்னென்ன எசென்சியல் வேணுமோ எல்லாமே இருக்குங்க, அவைலபிள் இருக்குது. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு ஆர்ச் வித் செக்யூரிட்டி கேபின், அப்புறம் சிசிடிவி கேமரா, இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆர்ச்ல இருந்து உள்ள அப்படியே தார் ரோடு, ஒயிட் தார் ரோடு, கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபீட் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி தார் ரோடு. ரோட்டுக்கு ரெண்டு பக்கமே வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி. அதே மாதிரி ஒவ்வொரு சைட்டுக்கும் வந்து வாட்டர் பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ரோடுக்கு ரெண்டு பக்கமுமே tree plantations, children's playing area தனியாக பார்க்கும், வாக்கிங் போகிறதுக்கு உண்டான நேச்சுரல் பார்க்கும் எல்லாமே அமைச்சு உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு லொகேஷன்ல மெயினான ஒரு இடத்துல உங்களுக்கு எல்லா வசதிகளோடவும் ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் இது. இதுல பாத்தீங்கன்னா வீடு கான்செப்ட் சூப்பரா போயிட்டு இருக்கு. வில்லேஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் ரூபா அந்த மாதிரி வந்துரும். பட் ஆனா இங்கேயே கார்பரேஷன் லிமிட் இது நம்மளோடது.
ஓ, இது கார்பரேஷன் லிமிட் தான் வருது இல்லைங்களா?
கார்பரேஷன்லயே ஆமா ஆமா வித்தின் கார்பரேஷன் லிமிட்லயே உங்களுக்கு சேம் அதே பட்ஜெட்ல ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்ல ஒரு டூ பிஹெச்கே அழகா நாங்க பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே ரைட்.
சிங்கிள் பெட்ரூம் போதும் எனக்கு, எனக்கு பட்ஜெட் கம்மி தான் அப்படின்னு வரவங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ்லேயே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் நாங்கள்.
டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ் தானுங்களா?
ஆமா, டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ் தான்.
என்னங்க சார் சொல்றீங்க, ரொம்ப கம்மியா இருக்கு.
ஆமாம் ஆமாம்
நான் எல்என்டி பைபாஸ் பார்த்தனே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ப்ராஜெக்டோட ரேட்டு கண்டிப்பா அதிகமாக தான் இருக்கும்னு நினைச்சேன். ஆனால் கம்மியான பட்ஜெட்ல வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி தரங்கிறது உண்மையிலே ஒரு சூப்பரான ப்ளஸ் பாயிண்டா இருக்கு.
சரிங்க. ஆமாங்க.
இப்போ பேங்க் லோன்ல இந்த மாதிரி சார் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
இப்போ பேங்க் எங்க கூட டைப் இருக்குங்க, அஞ்சு ஆறு பேங்க் டைப் இருக்குங்க எங்ககிட்ட. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி ப்ராசஸ். உங்களுக்கு நீங்கள் வந்து பேங்க்குக்கு போய் அலையணுன்றதெல்லாம் கிடையாது. பேப்பர்ஸ் கொடுத்துட்டு நம்ம பேங்க் எக்ஸிக்யூட்டிவ்ஸே இருக்காங்க, அவங்களே வந்து உங்ககிட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளோ லோன் எலிஜிபிலிட்டி வருது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லோயஸ்ட் டவுன் பேமெண்ட் உங்களுக்கு வந்து எவ்வளோ இன்கம் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டவுன் பேமெண்ட்டும் கொஞ்சம் கம்மியாக கட்டுற மாதிரி பார்த்துக்கலாங்க, பண்ணி கொடுத்துறோம்.
சரிங்க, ஓகேங்க. எல்லாமே பண்ணி தந்துடுவீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
Okay sir, super.
ம்
பக்கத்தில் ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் என்ன மாதிரி சார் இருக்கு?
ஆக்சுவலி இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூஷன்ஸ் நிறையா இருக்குது.
இன்ஸ்டியூஷன் வர்றப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஸ்டியூஷன்ஸ், காலேஜ் பசங்க வந்துகிட்டே தான் இருந்தாங்க.
ஆமாம் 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 வந்துட்டே இருக்கும். Krishna college, V L B Janaki Ammal polytechnic college, அப்புறம் இன்ஜினியரிங் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு எல்லாமே பக்கத்தில் இருக்குங்க. அப்புறம் இங்கே ரொம்ப க்ளோஸ் சர்க்கியூட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமிர்தா இன்ஸ்டியூஷன்ஸ் ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு இன்ஸ்டியூஷன்ஸ் இது. அதே மாதிரி நேரு இன்ஸ்டிடியூஷன்ஸு, அப்புறம் Narayana Guru arts and science college, இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்குது.
பக்கத்தில் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இந்த மாதிரி சார் இருக்கு?
ஆமாம், பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபோர்டீன் கிலோமீட்டர்ஸ்லேயே உங்களுக்கு சிட்டி என்டர் ஆகிக்கலாம். சிட்டிக்குள்ளேருந்து ரொம்ப பக்கம்ன்றனால அப்ரோச் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அவுட் ஸ்டேஷன்ஸ் போகிறதுனாலும் ஈஸியாக போய்க்கலாம். சப்போஸ் கேரளா போகிறதுனாலும் இந்த பைபாஸ் டச் பண்ணிங்கனாலே கேரளாவுக்கு போய்க்கலாம். அதே மாதிரி சென்னை பெங்களூர் போகிறதுனாலுமே பைபாஸ் டச் பண்ணிங்கனாலே சிட்டி டிராஃபிக்கில் மாட்டாமல் நீங்கள் ஈஸியாக பைபாஸ்லேயே நீங்கள் போய்க்கலாம்.
கண்டிப்பாங்க சார். நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து மதுக்கரையில் தான் லொக்கேட் ஆயிருக்கு இல்லைங்களா சார்?
ஆமாங்க, மதுக்கரையில்.
இப்போ கோயம்புத்தூர்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் சார் வருது?
இப்போ கோயம்புத்தூர் உக்கடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு லெவன் கிலோமீட்டர்ஸ் தான் வருதுங்க. இது ஆன் மெயின் ரோட் மேலேயே இருக்கிறனால உங்களுக்கு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸும் இங்கே இருக்குது.
ஓ, கமர்ஷியலும் இருக்கு இருக்கு ஓகேங்க சார்.
ஆமாம் ஆமாம். கடை கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இங்கே நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது. நீங்கள் எவ்வளோ சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை சென்ட் மூணு சென்ட் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸ், பத்து சென்ட்டு அஞ்சு சென்ட் எவ்வளோ வேணுமோ இங்கே வாங்கிக்கலாங்க.
சரிங்க. ஓ, பத்து சென்ட் வரைக்கும் வாங்கிக்கலாம் இல்லைங்களா சார்?
பத்து சென்ட் வரைக்கும் வாங்கிக்கலாம். ஆமாம்.
ரெசிடென்சியல் பிளாட்ஸ் வாங்குற மாதிரி எத்தனை சென்ட்ல இருந்துங்க சார் ஆரம்பம்?
ரெசிடென்சியல் பிளாட்ஸ் வந்து வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு மினிமம் ஒன்றரை சென்ட்லேருந்தே இருக்குங்க. அதாவது ஒன்றரை சென்ட் இடத்துல ஒரு ஒன் பிஹெச்கே கட்டுறதுனாலும் நீங்கள் கட்டிக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு முப்பதுக்கு நாற்பது அளவு, ஐம்பதுக்கு நாற்பது, அந்த மாதிரி வேற வேற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அளவுகள்ல இருக்குது. உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ நீங்கள் வாங்கிக்கலாம்.
இப்போ கார்னர் ஃபேஸிங் அதெல்லாம் கேட்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குங்களா சார்? இல்லை.
ஆமாம், இருக்கு இருக்குங்க. கார்னர் சைட்டுகளும் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி நார்த் ஈஸ்ட் பிளாட்டுகளும் அவைலபிள் இருக்குது.
ஓகேங்க. சரிங்க.
இப்போ ஒரு லேஅவுட் போட்டோம் அப்படின்னா நார்த் ஈஸ்ட் தான் சீக்கிரமாக போகும்.
சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிருங்க.
ஆமாம், அதனால இப்போ மினிமமாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வர்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நல்ல பிளாட் கிடைக்கும். அப்புறம் நல்ல ஒரு அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். நீங்கள் பண்ணக்கூடிய இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பிளாட் மட்டுமே நீங்கள் வாங்கி போட்டிங்கனாலுமே வீடுகள்லாம் நிறைய ஆகிடும். அது இல்லாமல் மெயின் ரோட் மேலேயே இருக்குது. பக்கத்தில் நிறைய ஸ்கூல்ஸ் காலேஜஸ் எல்லாம் இருக்கிறனால குயிக் அப்ரிசியேஷன், உங்களுடைய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக டபுள் ஆகும்.
ப்ராஜெக்ட் நல்லா பெருசாக பண்ணியிருப்பீங்க போல். இது வந்து எத்தனை ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க சார்?
ஆமாம், டோட்டலாக வந்து ஒரு நைன் ஏக்கர்ஸ் ப்ராஜெக்ட்டுங்க.
சரிங்க.
உங்களுக்கு ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ ரெண்டு ஃபேஸ் பிரிச்சிருக்கிறோம்.
ஓகேங்க.
உங்களுக்கு ஃபேஸ் ஒன்ல வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் பிளாட்ஸு, ஃபேஸ் டூவில் வந்து ஒரு seventy five plots.
Okay sir. அப்ரூவலில் எந்த மாதிரிங்க சார் வாங்கி வச்சிருக்கீங்க?
ஆமாம், டிடிசிபி அண்டு ரெரா அப்ரூவல் ரெண்டுமே இருக்குது. லீகல்லாம் பக்காவாக இருக்கும்.
ஓகேங்க சார். பார்க்குற ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வரவங்களுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருங்க சார்.
ஆமாம், நீங்கள் வாங்க, உங்களுக்கு எங்களுடைய சர்வீஸ் பக்காவாக இருக்கும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். சாரோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காம கான்டாக்ட் பண்ணி வாங்க. ஏன்னா பிளாட்ஸ் எல்லாமே சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங். Thank you sir.
Thank thank you.